வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால கண்டிப்பாக சொல்லணும்னா நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்க போகிறது உறுதிங்க. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, சனி பகவான் கிட்ட இருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கண்டிப்பாக சில பல நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றது வரதான் போகுது. எந்தெந்த ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள், எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு தீய பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாரு, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, ஜென்ம சனியா, ஏழரை சனியா உட்கார்ந்து அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய வந்து பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட, இப்போ மேஷம்னா மேஷ ராசி, உலகத்தில் இருக்க அத்துணை மேஷ ராசிக்கும் பொதுவான பலன். ரிஷபம்னா ரிஷப ராசிக்கு, உலகத்தில் இருக்க அத்துணை ரிஷப ராசிக்கும் சனி பயிற்சிக்கு பொதுவான பலன். அப்போ நாங்கள் பொதுவான பலன்கள் சொல்கிறோம். இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் இல்லைங்க, எங்களோட சுய ஜாதகத்தையும் நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே டிஸ்பிளேல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம தெளிவாக என்னென்ன ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன். இதில் எந்த விதமான எக்ஸாகரேஷன்ஸும் கிடையாது, உள்ளதை உள்ளபடியே பார்க்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த சனி பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் சொல்ல போகிறோம். பொதுவாக விருச்சிகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய பர்சனாலிட்டிஸ். அதுவும் ஜோதிடத்தில் இன்னொரு கருத்து ஒன்று உண்டு, அதுக்கு பெருசாக வந்து ஆதாரப்பூர்வமாக ப்ரூஃப் எதுவும் கிடையாது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது உச்சமடையிறது விருச்சிகத்துல, அதே ராகு கேது நீச்சம் அடையிறது ரிஷபத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு ரிஷபத்துக்கும் விருச்சிகத்துக்கும் நடக்கிற இன்ஸ்டன்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது அது ஓகே கரெக்டு தானோ அப்படின்னு தோணும். அதுக்கு பெருசாக ப்ரூஃப் கிடையாது. சரிங்களா? சரி, அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் ஸ்கார்பியன்ஸ் மைண்டை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கினாங்க, மைண்டை மட்டும் ஸ்டேபிளாக வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. எல்லாத்துலேயும் சக்ஸஸ், வெற்றி கொடி கட்டு அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் வெற்றி கொடி கட்டிட்டு வந்துட்டே இருப்பாங்க. என்ன ஒன்று, அவங்க மைண்டை கண்ட்ரோல்லே வைக்க மாட்டாங்க. சந்திரன் நீச்சோன்றதுனால மைண்ட் வந்து அப்படியே ஒரு டைலமாலேயே இருக்கும், ஸ்டேபிளாகவே இருக்காது, ஒரு அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். ஸோ அதுதான் அவங்களோட நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். அர்த்தாஷ்டம சனியினால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேருக்கு வந்துச்சு. ஒரு பயணம் அப்படின்னு போய் அந்த பயணத்தினால ஒரு கஷ்டம் அப்படின்றத அனுபவிச்சிங்க. இப்போ வந்து பாருங்க, சனி பகவான் பஞ்சம சனியா உட்கார்றார். பஞ்சம அஞ்சாம் பாவத்துல பஞ்சம சனியா உட்கார்றார். இந்த பஞ்சம சனி உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், இனம் புரியாத குழப்பம், இனம் புரியாத பயம் இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த பயம் அப்படின்றது மாயமாக மறைஞ்சிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு மனசு திருப்தி, மனசு சந்தோஷம் அதெல்லாம் வந்து பெருசாக கிடைக்கவே கிடைக்காது. விருச்சிகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக viruchigam அப்படின்னாலேங்க யாரும் வந்து இதை வந்து எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க, காயப்படுத்தாதீங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. பட் சொல்கிறேன், பொதுவாக viruchigam அப்படின்னாலே அது ஒரு சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா விருச்சிகத்தில் வாழ்க்கையில் ஒரு பகுதியான கண்டிப்பாக கண்ணீரும் கஷ்டமும் துக்கமும் இருக்கும் அப்படின்றது விதி. ஆனால் எவ்வளோ பெரிய கஷ்டம் துக்கம் கண்ணீர் இருந்தாலும் அதுலேருந்து அப்படியே உயிர் தெழுவாங்க. அதுதான் viruchigam. அது விருச்சிகத்தோட ஒரு எக்ஸ்ட்ராடினரி அமேசிங்கான கேரக்டர். உன்னால் நான் அழுதல்ல, நீ கெட்டு போயின்னு நான் நினைக்கல, உன் முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கிறேன் அப்படின்றது viruchigam. இது வந்து இந்த ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி viruchigam. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு பயம், ஒரு இனம் புரியாத குழப்பம், ஒரு இனம் புரியாத சோகம் இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் மாறி மன நிறைவு அப்படின்றது ஒன்று அதிசயமாக கிடைக்கும். அந்த மனநிறைவு விருச்சிகத்து கிடைக்கிறது அப்படின்றது ரொம்பவே பெரிய விஷயம். அது இந்த பஞ்சம சனி ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கடுத்து viruchigam பொதுவாகவே ரொம்ப இன்டெலிஜென்ஸு, நல்ல வந்து ஆளுமை உண்டு, கெப்பாபிலிட்டி உண்டு. பத்து விஷயம் கொடுத்தாங்கன்னா ஒரு சில ராசி ரெண்டு விஷயம் செய்யும், ஒரு சில ராசி மூணு விஷயம் செய்யும். viruchigam பத்துக்கு பத்தும் செஞ்சிடும். அந்த அளவுக்கு டேலண்டட். மைண்டு மட்டும்தான் ப்ராப்ளம் அவங்களுக்கு. அதாவது யோசிக்க மாட்டாங்க, கரெக்டாக மைண்டை பழகிட்டாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு குறை இருக்கணும் இல்லைங்களா, அந்த மாதிரி விருச்சிகத்துக்கு. ஸோ அவங்களோட திறமைக்கு ஏற்ற ஒரு மரியாதை, மதிப்பு அப்படின்றது கிடைக்கும். பல விஷயம் செஞ்சுருப்பாங்க, கிரெடிட்ஸே வந்திருக்காது, அந்த கிரெடிட்ஸ் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்க சாதனை புரியக்கூடிய காலகட்டம் இந்த சனி பயிற்சி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய இந்த அர்த்தாஷ்டம சனியும் போது நிறைய விருச்சிக ராசிக்கு வழக்கு. நான் சும்மா ஒரு இடம் வாங்கினேங்க, அந்த இடத்துல வில்லங்க வந்துருச்சு. வாங்கும்போது பிரச்சனை இல்லை, இப்போ பார்த்தா வில்லங்க வருது, ப்ராப்ளம் வருது, அந்த இடத்துல பா ப்ராப்ளமு, எங்கள் பரம்பரை சொத்து ப்ராப்ளமு, அதனால கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சுட்டு இருக்கோம். இந்த அர்த்தாஷ்டம சனியும் போது இதெல்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக வரும். புரியுதுங்களா? எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேவராக வரக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பஞ்சம சனி நிறைய விஷயத்த ஃபேவராக ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எது தொட்டாலும் தொடங்கும், எது தொட்டாலும் தொடங்கும். வெற்றி அப்படின்றது எந்த வேலை நீங்கள் செஞ்சாலும் அது சக்ஸஸ். அந்த உங்களோட டெஸ்டினியை நீங்கள் ரீச் பண்ணுவீங்க, சக்ஸஸை நோக்கி போவோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உழைப்பு அப்படின்றது கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் ஆட்டோமேட்டிக்காக நீங்களே கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போ படிக்கிற பிள்ளைங்க படிப்பில் கவனம் கவனத்தை செலுத்துவாங்க. அவங்க பாட்டுன்னு படிப்பாங்க, நம்ம வேலை படிக்கிறதுப்பா நம்ம படிக்கலாம் அப்படின்னு சின்சியராக படிப்பாங்க. அதனால நல்லபடியாக பாஸ் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க நம்ம வந்து சின்சியராக படிக்கணும், இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுக்கணும் அப்படின்னு நிறைய எஃபர்ட் எடுப்பாங்க. அதனால காம்படிட்டிவ் எக்ஸாம் கிளியர் பண்ணிடுவாங்க. ஒரு வேலை செய்கிறவங்க நம்ம வேலை செய்யணும், நல்லா சம்பாதிக்கணும், நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உழைப்பை அதிகப்படுத்தணும், நம்மளோட ஹையர் அஃபிஷியல் கிட்ட ஒரு நல்ல பேர் எடுக்கணும். இல்லைங்க இது என் சொந்த ஸ்தாபனம், என் சொந்த ஸ்தாபனத்தை நல்லா டெவலப் பண்ணணும், லாபத்தை காமிக்கணும், இப்படிலாம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, எல்லாமே சாதகமாக நடந்துடும். முயற்சி அப்படின்றது ஒன்று பண்ணால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உழைப்பை அதிகப்படுத்துவீங்க. உழைப்பை அதிகப்படுத்துறதுனால தொழில் வந்து மேன்மையாகும். தொழில் மேன்மையாகிறதுனால பொருளாதாரம் மேம்படும். பொருளாதாரம் மேம்படுறதுனால சொசைட்டியில் சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லணும். சரி, இப்போ சனி பகவானோட பார்வை, சனி பகவான் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறார். ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள், குடும்பத்துல இருந்து வந்த இடையூறுகள் எல்லாமே அப்படியே நீங்க பெறுவீங்க. வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். இது ரெண்டாம் பாவம். சனி பகவான் வந்து பாருங்க ஏழாம் பாவத்தை பார்க்குறார். ஏழாம் பாவத்தை பார்க்கறதால உங்களுக்கும் இப்போ நீங்கள் வந்து விருச்சிக ராசி ஜென்னா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் இருந்து வந்த மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள், மனசுல வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நீ எனக்கு எலிஜிபிளே இல்லை அப்படின்னு உங்கள் ஒய்ஃப் நினைக்கிறது, அவங்க உங்களுக்கு எலிஜிபிளே இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது, இது எல்லாமே இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த சின்ன சின்ன விரிசல்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பஞ்சம சனியை அதையும் சரி பண்ணிடுவார் ஏழாம் பாவத்தில் பார்க்கறதுனால. அதுக்கும் மேலே உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் நடுவில் ஒரு லவ் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? அதுக்கடுத்து சனி பகவான் பதினோராம் பாவத்தை பார்க்குறார். பதினோராம் பாவத்தை சனி பார்க்கறதுனால பதினோராம் பாவம் அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு நல்ல ப்ராஃபிட்டு அப்படின்றது கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். இந்த லாபத்தினால நீங்கள் வாங்கக்கூடிய சொத்து அப்படின்றது ஒரு ஸ்திர சொத்தா அமையும். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அதை ஆக்கியூபை பண்ண முடியாது, டக்குன்னு வித்துற மாட்டீங்க, அது அப்படியே தொடரும், அப்படியே நிற்கும், ஃபேமிலிக்கு நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சம சனியினோட ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ராகு கேது, ராகு வந்து நாலாம் பாவம். இந்த ராகு நாலாம் பாவம் அப்படின்றது ஒரு இன்ட்ரன்ஸ். என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம், அந்த ஆஃபீஸ் வந்து தோ இங்கே இருக்குது, நடுவில் வந்து பெருசாக ரோடு வேலை நடக்குது, அதனால் இந்த தெருவில் இருக்கிறதுக்கு பிளாக் பண்ணிட்டான் அந்த தெரு முனையில். அப்போ நான் சுற்றி வரணும், சுற்றி வர்றது ஒரு எட்டு தெரு பத்து தெரு சுற்றி தான் திருப்பி அந்த இடத்துக்கு வர முடியும். அந்த மாதிரி ஒரு டேக் டைவர்ஷன் அப்படின்றது தான். அந்த வேலையை முடக்கிடாது, ஆனால் ஒரு டைவர்ஷனாக அதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக மொத்தம் நீங்கள் டெஸ்டினி ரீச் பண்ணிடுவீங்க. இது ராகு பகவான் செய்வார். அது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். கேது வந்து பத்தாம் பாவம், பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃபீஸில் சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வந்தும் போகும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு lord of three and four, இளைய சகோதர தைரிய ஸ்தானத்துக்கும் சனிதான் அதிபன், சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்போ அஞ்சாம் பாவம் போகிறதுனால இந்த மாதிரி ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு நிறைய ப்ளஸ் மைனஸ் ஒன்றும் கிடையாது, ப்ளஸ் எல்லாமே சொல்லிட்டேன். மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராகுனால மட்டும்தான் அந்த டேக் டைவர்ஷன், கொஞ்சம் சுற்றுவோம் அலைவோம், ஆனால் டெஸ்டினி ரீச் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லலாம். குரு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவம் குரு. அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலு மாதம் சூப்பராக இருக்கும், ரெண்டு மாதம் மீடியமாக போகும், ஒரு மாதம் டல்லாக போகும். ஸோ ப்ளஸ்ஸும் மைனஸும் கலந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆன் the whole இந்த சனி பயிற்சி இந்த ரெண்டரை வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்பவே நல்லா இருக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். உழைப்பு அப்படின்ற ஒரு மூலதனத்தை போட்டால் போதும், அறுவடை அப்படின்றது நல்ல அறுவடை கிடைக்கும், கவலையே பட வேண்டாம். ஸோ முன்னேற்றத்தை நோக்கி அப்படின்னு தான் சொல்லலாம். viruchigam பஞ்சம சனி, ஒரு நம்மளோட பஞ்சத்தை பிரச்சனைகளை எல்லாம் போக்கக்கூடிய சனி, முன்னேற்றத்தை நோக்கி இழுத்து செல்லக்கூடிய சனி, எடுத்து செல்லக்கூடிய சனி, அழைத்து செல்லக்கூடிய சனி, இப்படி பல விதமாக நம்ம சொல்லலாம். என்ன சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நாங்கள் வழிபாடு அப்படின்றது ஒன்று சொல்ல தான் செய்வோம். அந்த விதத்தில் விருச்சிகராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன வழிபாடு உன்னதமான பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹனுமன் சாலிசா வழிபாடு, ஹனுமன் சாலிசாவை பாராயணம் பண்ணுறது, ஹனுமான வழிபாடு பண்ணுறது. நீங்கள் வீட்டில் ஒன்று ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணலாம், இல்லை ஹனுமான் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து ஹனுமனை சுற்றுறது அப்படின்னா எட்டு முறை ஹனுமனை சுற்றி வரணும். சுற்றி வரும்போது ராமநாமம் சொல்லி சுற்றி வரணும். இந்த ராமநாமம் சொல்லி சுற்றி வர்றது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்தெல்லாம் ராமநாமம் ஜெபிக்கப்படுதோ அங்கெல்லாம் சுயம் ஹனுமன் இருப்பான். எங்கெல்லாம் ஹனுமன் இருக்கானோ அங்கெல்லாம் சனி வந்து பிரச்சனையே பண்ண மாட்டான். அழகாக வந்து நம்மளுக்கு வந்து குடுமையை பிடிச்சி இழுத்து பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு வந்தான்னா கூட தலை மேலே கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவான். உங்களுக்கு அவன் பிரச்சனை பண்ணக்கூடிய சனி இல்லை, நல்லது செய்யக்கூடிய சனி தான். பட் இருந்தாலும் ஹனுமன் சாலிசா வழிபாடு அப்படின்றது சனியை பிரீத்தி பண்ணும். சனியை பிரீத்தி பண்ணி சனினால் வரக்கூடிய நன்மைகளை இன்னும் பன்மடங்காக பெருக்கும். சனி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. viruchigam வாழ்த்துக்கள்.